தம்பி, சாப்பிட என்ன இருக்கு?
தோசை, இட்லி, பூரி, பொங்கல், வடை, கேசரி, குலோப் ஜாமுன், பாயாசம், டீ, காஃபி, போன்விட்டா.
தோசையில் என்ன இருக்கு?
தோசையில் மசாலா மசாலா வெங்காயம், முட்டை, பன்னீர் தோசை, கீ ரோஸ்ட்டு, பொடி தோசை.
ம் ம்
அதை விட்டிங்கன்னா காஃபி தோசை ஒன்று இருக்குது எங்கள் ஹோட்டலில்.
காஃபி தோசையா? அதெல்லாம் வேணாம்ப்பா.
ம் ஆ இருக்குது.
மசாலா தோசை இருக்கா?
மசாலா தோசையில் எப்படி வேணும்?
மசாலா தோசை
உள்ளே வச்ச மசாலா, வெளியே வச்ச மசாலா?
உள்ளே வச்சுதான்.
நெய் ஊற்றணுமா, ஊற்றக்கூடாதா?
லைட்டாக.
எப்படி எண்ணெய்?
எண்ணெய் லைட்டாக.
வெங்காயம் போடணுமா?
ஆ, கொஞ்சம்.
சரி சரி. எப்படி முருகலாக வேணுமா இல்லை சாஃப்டாக வேணுமா?
லைட்டாக முருகலாக கொடுங்க.
எப்படி ப்ரௌனாக வேணுமா இல்லை ஒயிட்டாக வேணுமா?
ப்ரௌனாக வேக வச்சே கொடுங்கப்பா.
வேக வச்சுதான். வேக வைக்காமல் நாங்கள் எங்கள் கஸ்டமருக்கு எதுவும் கொடுக்குறது இல்லை.
இல்லை, நீங்கள் ஒயிட்டாக கொடுக்குறேன்னு சொல்கிறீங்க, அப்புறம் வேகாமல் மாவு எடுத்துகிட்டு வந்துட்டீங்கன்னா.
இல்லை, சில பேர்த்துக்கு பிடிக்காதுல்ல கருகிருச்சுன்னா.
எனக்கு ப்ரௌனாகவே கொடுத்துருங்க.
சரி சரி. சட்னி, சாம்பார், தொட்டுக்கிற என்ன வேணும்?
ஆமாம், ரெண்டுமே. சாம்பார் சட்னி.
பருப்பு சாம்பார், உப்பு சாம்பார். அதை விட்டிங்கன்னா முருங்கைக்காய் சாம்பார், காலிஃப்ளவர் சாம்பார், இந்த மாதிரி வெரைட்டி வெரைட்டியாக இருக்கும். உங்களுக்கு என்ன சாம்பார் வேணும்?
எனக்கு நார்மல் பருப்பு சாம்பாரே கொடுத்துருங்க.
உளுந்தம் பருப்பா, துவரம் பருப்பா, இல்லை பாசி பருப்பா?
துவரம் பருப்பு. உளுந்தம் பருப்புலலாம் சாம்பார் வைக்க மாட்டாங்கப்பா.
நாங்கள் வைப்போம், எங்கள் ஹோட்டல் ஸ்பெஷல்.
ஐயோ, அதெல்லாம் வேண்டாம்.
ம்
எனக்கு துவரம் பருப்பு சாம்பாரே கொடுத்துருங்க.
கழுவுன துவரம் பருப்பா, கழுவாத துவரம் பருப்பா?
எல்லாமே கழுவி தானேப்பா வைப்பாங்க.
இல்லை இல்லை, ஒவ்வொருத்தவங்களுக்கு பிடிக்காது கழுவுனா, டேஸ்ட்டு போயிடும்.
கழுவியே கொண்டு வாங்கப்பா. இனிமேல் தான் சாம்பாரே வைக்க போகிறீங்களா?
சட்னி இல்லை இல்லை வச்சாச்சு. அது ரெண்டும் தனித்தனியாக இருக்கும்.
ம்.
சட்னி
சட்னி எனக்கு தேங்காய் சட்னி போதும்.
தேங்காய் சட்னியா? தண்ணி உள்ள தேங்காவா, தண்ணி இல்லாத தேங்காவா?
நார்மல் தேங்காய் இருக்கா?
அதுதான் தண்ணி உள்ளதா தண்ணி இல்லாததா?
தண்ணி உள்ளது.
தேங்காய் தனியா இல்லை இளநீ தனியா?
தேங்காய் தண்ணி.
கழுவிட்டா கழுவாமையா?
எதைப்பா?
தேங்காவை.
தேங்காயா? தேங்காவை கழுவிட்டே போடுங்கப்பா.
சட்னியில் பொட்டுக்கடலை போடணுமா, கடலை பருப்பு போடணுமா?
பொட்டுக்கடலை தான்.
பொட்டுக்கடலையா? சரி. வேறு உடஞ்ச பருப்பா உடையாத பருப்பா?
எதில்?
பொட்டுக்கடலையில்.
ஷோ, உடஞ்ச பருப்பே போடுங்க.
அப்படியா? உடைக்க கொஞ்சம் லேட் ஆகும். பச்சை மிளகா போட்டாதான் போடாதா?
கொஞ்சமாக பச்சை மிளகாய் போட்டு.
அரைச்சி போடணுமா இல்லை கட் பண்ணி போடணுமா?
அரைச்சி தானப்பா போடுவாங்க.
இல்லை கீரியும் போடுவாங்க.
அரை அரைச்சே போடுங்க.
தாளிச்சதா தாளிக்காததா?
எனக்கு தோசையே வேணாம்ப்பா.
இதெல்லாம் நான் சட்னியை வச்சு சொல்லிக்கிறேன்.
ஷோ, எனக்கு எதுவுமே வேணாம்ப்பா.
சரி மேடம், பொங்கல் தரவா?
தோசைக்கு எத்தனை வெரைட்டி சொன்னால் பொங்கல் ஏகப்பட்ட வெரைட்டிஸ். பேசாமல் நார்மல் இட்லி.
என்னது மேடம்?
நார்மல் இட்லி இருக்கா?
இட்லியா?
ஆமாம்,
பொடி இட்லி இருக்குது, தேங்காய் இட்லி இருக்குது, தட்டு இட்லி இருக்குது. உங்களுக்கு என்ன இட்லி வேணும்?
எனக்கு நார்மல் இட்லி.
அதெல்லாம் நார்மலாக பொடி இட்லி இருக்குது, தட்டு இட்லி இருக்குது, மினி இட்லி இருக்குது, சாம்பார் இட்லி இருக்குது, டிப் இட்லி இருக்குது, டிப் இல்லாத இட்லி.
சாம்பார் இட்லி. சாம்பார் இட்லி கொடுக்குறேங்க.
சாம்பாரில் என்ன சாம்பார் வேணும்? பொட்டுக்கடலை சாம்பார்,
ஐயோ, வேணாம் வேணாம் வேணாம். எனக்கு காஃபி கொடுங்க. எனக்கு ரொம்ப தலைவலிக்குது. காஃபி மட்டும் கொடுங்க தயவுசெய்து.
ப்ரூ காஃபி வேணுமா இல்லை சன்ரைஸ் காஃபி வேணுமா?
தம்பி, வேறு யாராவது இருக்காங்களா வெயிட்டர்?
வேறு யாரும் இல்லை, இந்த ஹோட்டல்லே நான் தான் சீனியர் வெயிட்டர். எதுவாக இருந்தாலும் நீங்கள் என்கிட்ட சொல்லுங்கள்.
தம்பி, எனக்கு எதுவுமே வேணாம். கொஞ்சம் தண்ணி மட்டும் கொடுங்க போதும். குடிக்கிறதுக்கு தண்ணியாவது கொடுப்பீங்களா? கொடுங்க.
ஆ இருக்கு, அதெல்லாம் ஜீரா வாட்டர் வேணுமா இல்லை ஹாட் வாட்டர் வேணுமா, கோல்டு வாட்டர் வேணுமா?
உங்கள் மேனேஜருங்க கூப்பிடுங்க.
மேடம் மேடம் கோவப்படாதீங்க. கோவத்தை தணிக்கிறதுக்கு நம்ம ஹோட்டலில் ஒரு புதுசான டிஷ் இருக்குது.
எனக்கு எதுவுமே வேணாம். நீங்கள் உங்கள் மேனேஜரை கூப்பிடுங்க, நான் உங்ககிட்ட பேசிக்கிறேன்.
இல்லை, எதுவாக இருந்தாலும் சொல்லுங்கள் என்கிட்ட.
கூப்பிடுங்க கூப்பிடுங்க.
கூப்பிட்டு
ஹோட்டலுக்கு வந்தால் சாப்பிட கொடுக்காம கேள்வியாக கேட்டுட்டு இருக்கீங்க.
மேடம் என்ன பிரச்சனை? உட்காருங்க மேடம், ஃபஸ்ட் உட்காருங்க.
இல்லை, என்ன ஆள் வச்சிருக்கீங்க?
ஏன் மேடம்?
கேள்வியாக கேட்குறாங்க. சாப்பிட நான் அப்பா தான் பசியில் இருக்கேன், சாப்பிட ஒன்றும் கொடுக்க மாட்டேன்னாங்க. கேள்வி மட்டும் தான் கேட்குறாங்க. ஒரு தோசை கேட்டது தப்பா? அதுக்கு ஆயிரத்தெட்டு கேள்வி கேட்குறாங்க.
என்ன கேட்டு?
தயவு செஞ்சு.
சரிங்க மேடம், உட்காருங்க உட்காருங்க. டென்ஷன் ஆகாதீங்க.
போங்க உங்களுக்கு.
தயவு செஞ்சு இந்த மாதிரி ஆளெல்லாம் வேலைக்கு வைக்காதீங்க.
சரிங்க மேடம். சரி, உங்களுக்கு என்ன மேடம் வேணும்?
தயவு செஞ்சு நீங்கள் நீங்களாச்சும் கேள்வி கேட்காம எனக்கு ஆர்டர் எடுங்க ப்ளீஸ்.
சொல்லுங்க மேடம், உங்களுக்கு என்ன வேணும் சொல்லுங்க.
சார், எனக்கு ரொம்ப டென்ஷனாக இருக்குது, பசிக்க வேலை செய்யுது. எனக்கு ஒரு பூரி மட்டும் கொடுங்க சார் ப்ளீஸ்.
ஓகே மேடம், பூரி கேட்டிங்களா? பூரி அரிசி மாவு பூரி வேணுமா, கோதுமை மாவு பூரி வேணுமா, சப்பட்டையா வேணுமா, இல்லை புஃப்னு வேணுமா, எண்ணெயில் போடணுமா, தண்ணியில் போடணுமா, குருமா வேணுமா, இல்லை சட்னி மட்டும் போதுமா?
இந்த ஹோட்டலுக்கு சாப்பிட வந்தேன் பாருங்க, என்னை செருப்பால் அடிக்கணும்.
பிஞ்ச செருப்பா, பியாத செருப்பா, புது செருப்பா, பழைய செருப்பா? ஆனால் இருந்தாலும் நான் சூதான் போட்டிருக்கேன் இன்னைக்கும் பார்த்து.
உங்களோட டே நீங்களும் உங்கள் ஹோட்டலும்
மேடம் மேடம் மேடம், உங்கள் ஹேண்ட் பேக்.
அதையும் நீங்களே வச்சுக்கோங்க.
அதான் இது அப்படி என்ன இருக்கும் போது மேக்கப் திங்ஸ் தான் இருக்கும்.